கேரளாவில் சாதிய கொடுமைகளுக்கு எதிராக போராடிய நாராயணகுரு பற்றி தான் இப்ப பார்க்க போறோம், சரிங்களா? கேரளாவில் ஏழை பெற்றோருக்கு மகனாக பிறந்த நாராயணகுரு அவர்கள் மலையாளம், சமஸ்கிருதம், தமிழ் போன்ற மொழிகளில் அறிஞராகவும் கவிஞராகவும் திகழ்ந்தார். கேரளாவில் சாதிய கொடுமைகளை சகித்து கொள்ள முடியாமல் வாழ்வில் ஏன் பிறந்தோம் என்று மனம் நொந்தவர்களை வாழ்வில் முன்னேற்றுவதற்காக தனது வாழ்நாள் முழுவதையுமே அர்ப்பணித்தவர் நாராயணகுரு அவர்கள். இவரது பெரும் முயற்சியின் காரணமாக கேரளாவில் உள்ள அருவிபுரம் என்னும் ஊரில் இருக்கக்கூடிய நெய்யாற்றங்கரையில் இருக்கக்கூடிய கற்களை எல்லாம் கொண்டு மிகப்பெரிய கோயிலை எழுப்பினார். இவரால் கட்டியமைக்கப்பட்ட இந்த பெருங்கோயில் வளாகத்தில் சாதி மத பேதம் இல்லாமல் எல்லோருக்குமான கோயில் என்று எழுதி வைத்தார். அது மட்டுமல்லாமல் திருவனந்தபுரத்திற்கு வடக்கே சிவகிரி என்னும் இடத்தில் அம்பாள் ஆலயத்தை ஏற்படுத்தி தீபாராதனை செய்து எல்லோருக்குமான கோயிலை கட்டமைத்தார். கேரளாவில் நம்பூதிரிகளுக்கு அடுத்த நிலையில் உள்ள நாயர் வகுப்பினர் கூட கருவறைக்குள் செல்ல முடியாத பொழுது நாராயணகுரு அவர்கள் பல கோயில்களை கட்டி அனைவருக்குமான கோயிலை ஏற்படுத்தி புதிய வழிபாட்டு நெறிமுறைகளை ஏற்படுத்தினார். இவரது பெரும் முயற்சிக்கு ஆதரவளித்த டாக்டர் பல்பு என்று அழைக்கப்படக்கூடிய பத்மநாதன் அவர்கள் மூலமாக 1903இல் ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பை ஏற்படுத்தி சமய புரட்சி செய்தார். கேரளாவில் ஈழவ மக்களிடையே இருந்த சிறு தெய்வ வழிபாட்டு முறையான, அதாவது குலதெய்வ வழிபாட்டு முறையை ஒழித்து பெருதெய்வ வழிபாட்டுக்கு வழிவகுத்தார். அதாவது பெருதெய்வ வழிபாட்டு கடவுள்களான சிவன், விஷ்ணு, முருகன், பிள்ளையார் போன்ற கடவுளை வழிபட வலியுறுத்தினார். இவ்வாறு சிறு தெய்வ வழிபாட்டு முறையிலான இந்த குலதெய்வ வழிபாட்டு முறையை ஏன் ஒழித்தார் என்றால், இந்த சிறு தெய்வ வழிபாட்டில் இருக்கக்கூடிய கல், சாராயம் மற்றும் மிருகங்களை வதை செய்வதன் மூலமாக அவர்களிடையே ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவு மட்டுமல்லாமல் இது அவர்களை அவமதிக்கும் செயலாக கருதி பெருதெய்வ வழிபாட்டு முறைக்கு வழிவகுத்தார். இன்று கேரளா 100% எழுத்தறிவு பெற்ற மாநிலமாக திகழ்வதற்கு மிக மிக முக்கிய காரணம் என்னவென்றால் ஸ்ரீ நாராயணகுரு ஏற்படுத்திய சமய புரட்சி தான் காரணம், சரிங்களா?